இப்போ பத்தாம் அதிகாரத்தில் இப்போ தைல குப்பியை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து அவரை முத்தம் செய்து, இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இருபத்தி மூணாம் சங்கீதத்தில் படிக்கும்போது அவர் என்ன பண்ணுறார், அபிஷேகத்தை குறிச்சோம்னா என் பாத்திரம் நிரம்பி வழிகிறதுன்னு. ஆனால் அவர் தலையில் ஊற்றுற அந்த அபிஷேகம் அது நல்லாயிருக்கும். என் சத்துருளுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. இந்த வசனத்தில் பார்க்கும்போது என் சத்துருக்கு முன்னாடி தான் எனக்கு ஒரு பந்தியவே வைக்கிறார். வச்சு எண்ணெயை அபிஷேகத்தின் தைலத்தை என் மேலே ஊற்றும் போது அவர் தாவீது வந்து போதும்னு சொல்லலை, அப்படியே வடியுது. அதனால தான் பாத்திரம் நிரம்பி வழியுது. இன்றைக்கி நம்மளோட வாழ்க்கையில் அது ஊற்றப்படும் போது போதும் கர்த்தாவேன்னு சொல்லாமல் அந்த அபிஷேகத்தை அப்படியே பெற்றுக்கொண்டே இருக்கணும். இதுதான் இந்த விஷயம். அது மாத்திரம் இல்லை, இந்த பத்தாம் அதிகாரத்தை ஒன்றாம் வசனம் மறுபடியும் வந்தோன்னா அவன் தலையின் மேல் வார்த்து அப்படியே அழகாக ஊற்றிட்டு இப்போ சாமுவேல் முத்தம் செய்கிறார். இந்த முத்தம் செய்கிறத பார்க்கும்போது கொஞ்சம் அப்படி பார்த்தோம்னா இவர் தீர்க்கதரிசி. இப்போ இந்த தீர்க்கதரிசி அப்படியே கொஞ்சம் ஒதுக்கி வச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கர்த்தரே சவுலை முத்தமிட்டது போல இருக்கும், ஆவியானவரே சவுலை முத்தமிட்டது படி இருக்கும். சில நேரம் நம்மளே ஆவியானவர் கர்த்தர் நம்மளை ஒரு ஊழியக்காரங்க மூலமாக சில காரியங்களை சொல்லும் போது நம்ம அந்த ஊழியக்காரங்களை பார்க்குறோம். அந்த ஊழியக்காரங்களை ஒதுக்கிவிட்டு பாருங்களேன், கர்த்தருடைய கரம், கர்த்தருடைய அரவணைப்பு, அந்த அபிஷேகம் ஊற்றப்படும், அவர் நம்மளை முத்தம் செஞ்சதெல்லாம் தெரியும். ஊழியக்காரங்க தலையில் கை வச்சு ஜெபம் பண்ணால் நம்ம சில நேரம் ஃபீல் ஆகி அழுவோம், என்னேவா என்னேவாண்டு. அந்த அழுகிறதுக்கு ஒரு காரணமே அந்த ஊழியக்காரனுக்கு மேலே பரம தகப்பன் பிரதான ஆசாரியனாகிய இயேசு கிறிஸ்துடைய கரம் தாங்க இருக்குது. அவர் தான் என்னை முத்தம் செஞ்சார். இப்போ உங்கள் வாழ்க்கையில் அது நடந்திருக்கா? யோசித்து பாருங்கள். கொஞ்சம் அதை யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீல் ஆகும், கண்கள் கலங்கும், இருதயம் உடைக்கப்படும். ஊற்றிடுங்க, கண்ணீரை ஊற்றிடுங்க தேவ சமூகத்தில். ஏன்னா உங்கள் மேலே வார்க்கப்பட்ட அந்த அபிஷேகத்தின் வல்லமை தாங்க. அதை உணர்ந்துட்டிங்கன்னா அந்த ஃபீல் ஆகும் பாருங்கள், அது வேற இடம்.